தமிழக வெற்றிக் கழக தலைவர் எங்கள் தளபதி விஜய் அவர்கள் போராட்டத்தை வந்து பண்ணணும் சொல்லி இதுவரைக்கும் எந்த கட்சிகளுக்கும் போடப்படாத கண்டிஷன்கள் காவல்துறை வந்து விதிக்கிறாங்க அரசியல் பேசாதப்பா இது ஆடியோ லஞ்சு அப்படின்னா எப்படி அரசியல் இல்லாம முழுமையடையாதுன்னு சொல்ல வரேன் நான் இதனை இந்த படம் எப்படி எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா இலவசமே இருக்கக்கூடாது தமிழக முதல்வர்

அவங்க தான் என்னை கூப்பிட்டாங்க எனக்கு இந்த படத்தை பற்றி எதுவுமே தெரியாது அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஹீரோ வந்து எனக்கு கால் பண்ணார் அவரை எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களுடைய ஒரு நிகழ்வில் நான் வாலண்டியராக ஒர்க் இருந்தேன் அவரும் ஒரு வாலண்டியராக வந்துரு வந்திருந்தார் ரெண்டு நாள் மூணு நாள் அங்கே தங்கி அவங்களுக்கு நாங்கள் வந்து அவங்கள ஹாப்பியாக வச்சுப்போம் அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வரதுக்கு ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சு இதெல்லாம் பண்ணும்போது அங்கே பழக்கமானோம் தினேஷ் இன்னைக்கு ஒரு மிரட்டலான ஒரு ஹீரோவாக பார்க்குறேன் சந்தோஷமா இருக்குது அண்ணன் சொன்ன மாதிரி பேரண்ட்ஸு சொன்ன மாதிரி அந்த பெட்ரூம் சின் சூப்பருங்க இல்லை உண்மையிலேயே அதான் எல்லாருக்குமே அது எல்லாரும் கடந்து வந்திருப்பாங்க காதல் செய்தவர்கள் கடந்து வந்திருக்கணும் அது இல்லையா அது மாதிரி அது ரொம்ப நல்லா பண்ணி கல்யாணத்தை பண்ணிட்டு எப்படி தயங்குவாங்க மாஸ்டர் ஓகே அதனால் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நான் மியூசிக்கை பற்றி பேசணும்னு சொன்னேன் மாஸ்டர் பேசிட்டார் டேர ஹீரோ பற்றி பேசணும்னு நினச்சேன் டேரெக்டர் பேரஸ் சார் பேசிட்டார் கேமராமேனை பற்றி பேசணும்னு நினச்சேன் இன்னொருத்தர் பேசிட்டார் எல்லாரும் பேசணும்னு நினச்சி அவ நான் பேசணும்னு நினச்சது அவங்க பேசுனதுனால அதை எல்லாத்தையுமே நான் வழிமொழிகிறேன் அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது பேச்சுக்காக இல்லை இன்க்ளூடிங் அந்த ஆர்டிஸ்ட் ஆனந்த பாண்டியன் எல்லாருக்குமே எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அண்ட் அதை தாண்டி இங்கே வந்து ஒரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு என்னென்னா ஒவ்வொருத்தரும் வரவங்க எல்லோரையும் பாராட்டுறாங்க கணேஷ் சாராக இருக்கட்டும் கசாலி சாராக இருக்கட்டும் மாஸ்டராக இருக்கட்டும் சம்பத்தண்ணனாக இருக்கட்டும் அண்ணன் எல்லாருமே அண்ணனை வந்து நான் ஒரு போராட்ட காலத்தில் தான் முதல்ல சந்திக்கிறேன் இவர் பத்திரிக்கை நிருபராக தெரியும் ஒரு போராட்ட காலத்தில் நான் அண்ணன் டிராஃபிக் ராமசாமி என்னென்ன நாங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு போராட்டத்தில் போலீஸை எதிர்த்து பயங்கரமாக கோஷம் போட்டுட்ருக்கோம் அப்போ தான் அண்ணன் ரொம்ப நெரும்ப என் மனசுக்குள்ளே நெருங்கி வந்தார் ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அந்த பாராட்டுக்களை இந்த பத்திரிகை முன்னாடி கேமரா முன்னாடி சொல்லும்போது உண்மையிலே மன நிறைவாக இருக்கும் எனக்கு நிறைய படங்கள் நான் பண்ணுறதில்ல இந்த ஜெகமே தந்தத்துக்கு அப்புறம் படங்கள் பண்ணுறதில்லை அதுக்கு காரணங்கள் சில உண்டு ஆனால் இந்த நான் நடிகனாக உணர்கிற இடம் வந்து இந்த பிரசாத் லேப் மட்டும்தான் உங் நீங்கள் மட்டும்தான் உங்களை முன்னாடி உங்கள் முன்னாடி ஒரு கு ஒரு குட் ஆக்டர்னு பேர் வாங்கணுன்றது மட்டும்தான் எனக்கு ஆசையாக இருக்கும் ஆடியன்ஸ் கைத்தட்டுறது வேற உங்களை மாதிரி கிரிட்டிக்ஸ் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் படம் பார்த்தேன் நல்லா இருக்குன்னு சொல்றது கேட்கறதுக்கு பேப்பர்ல பாக்குறதுக்கு தான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இந்த கேமரா முன்னாடி இந்த ஃப்ளாஷ் மோடாடி நிக்கிறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அதெல்லாம் தாண்டி இப்போது ஒரு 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 படத்துக்கு வந்து மற்றவங்களை பாராட்டும் அந்த குணம் வந்து உண்மையிலே இங்கே எல்லாருக்குமே சூப்பராக இருந்தது இந்த பாசிட்டிவிட்டி இந்த வைப்புன்னு சொல்லுவாங்களே இது ரொம்ப அழகாக இருக்குது இந்த வைப் ஒட்டுமொத்த வைபும் உங்கள் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் மாதிரியான டீமுக்கு பிளஸ்ஸிங்ஸ் சொல்லுவேன் அண்டு என்னோட அண்ணன் நண்பர் அப்புக்குட்டி அவரை பற்றி நான் சொல்லி ஆகணும் சுந்தரபாணிலேருந்து நாங்கள் ந ஒன்றா நடித்து பழகி உறவுகளாக வளர்ந்துட்டு இருக்கோம் இப்போ நானும் அண்ணனும் ஒரு படம் பண்ணிருக்கோம் சொல்லிட்டு செப்டம்பர்ல ரிலீஸ் ஆக போது ரெண்டு பேருமே நடிச்சிருக்கோம் சூப்பரா மிரட்டியிருக்காரு அதனால அண்ணன் வந்து அஹ் எவ்வளவோ கஷ்டம் இருந்தால் கூட நிறைய புதுமுக இயக்குனர்களுக்கும் புது புதுமுக நடிகர்களுக்கும் ஒரு பெரிய பிரிட்ஜா இருந்து ஒரு பாலமா இருந்து அவர் நிறைய படங்கள் நடிச்சு கொடுத்திருக்காரு உண்மையில ஹேட் ஆஃப்டி அண்ணா வாழ்த்துக்கள் தினேஷ் மறுபடியும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய மனமாக வாழ்த்துக்கள் அண்ட் இதென்னா பே நான் ஒரு விஷயம் தான் பேசிட்டு போகணுன்னு நினச்சேன் ஆனால் மாஸ்டரும் இன்னொருத்தரும் யாரோ பேசினவங்க அரசியலை பற்றி பேசுனதுனால நான் ஒரு விஷயம் பேசுகிறேன் விஜய் அண்ணா எகைன் இந்த படம் எப்படி எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நான் தேடி பார்க்கும்போது இந்த போஸ்டர் தான் பார்த்தேன் இந்த மாதிரி இலவசம் இலவசமே இருக்கக்கூடாது தமிழக முதல்வர் ஆணை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் எனக்கு பயங்கரமா அதாவது விஜய் விஜய்னு சொல்லி போட்டிருந்தாரு அந்த நியூஸ் எனக்கு கட்டிங் வந்து எனக்கு சரியா இப்ப ஞாபகம் இல்லை பதட்டத்துல இலவசம் இருக்கக்கூடாது தலைவர் விஜய் தமிழக முதல்வர் விஜய் அப்படின்னு போட்டிருந்தது வாவ் நான் பார்த்தேன் வாவ் சூப்பர் அப்படின்ட்டு நான் உடனே ட்விட் பண்ண போனேன் அப்புறம் பார்த்தேன் என்னடா அப்படின்னு கீழே பார்த்தா தமிழகம் முதல் ஒருவேளை கீழே வந்து டேட் இருபத்தாறுன்னு போட்டிருந்துச்சு ஆகா இது என்ன தப் ஏதோ தப்பாக இருக்கே நம்ம ட்வீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டேன் அப்புறம் அது அது அதுதான் விஷயம் இந்த படத்தை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்ந்தது ஏன்னா தளபதி விஜய் என்பது வெறும் பெயரல்ல ஒரு கோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடி மக்களின் உயிர் அதில் நானும் ஒருத்தன் நான் மகிப்படுத்தி பேசலை நான் ஐம்பது படங்கள் நடிச்சிட்டேன் தமிழ் மலையாளம் தெலுங்கு மூணில் ஆனால் எனக்கு சௌந்தரராஜா இப்படி ஒரு நல்ல நடிகன் நல்ல மனுஷன் அப்படின்னு சொன்னது விஜய் அண்ணா பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளோ பெரிய வெளிச்சம் கிடைச்சது என் பெயருக்கு உயிர் கொடுத்தது தளபதி விஜய் அண்ணா அதனால நான் அது அவரை பத்தி நான் சொல்ல வரல அவரோட பழகினதுனால சொல்கிறேன் நான் இப்போ இந்த ரெண்டு வருஷமா தமிழ்நாடு ஃபுல்லா இல்லாம உலக நாடுகள் ஃபுல்லா நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன் தமிழகர் மட்டும் இல்லாமல் உலகத்தமிழர்கள் மனதில் ஃபுல்லாவே விஜய் அண்ணா வாழ்ந்துட்டு இருக்காரு இன்னும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாஸ்டர் நம்பிக்கையில இல்லை மாஸ்டர் உறுதி கோடி மக்கள் மனதிலும் இருக்கக்கூடிய உயிர் தான் எங்கள் தளபதி விஜய் சோ அந்த இலவசம் என்பது எனக்கும் பிடிக்காது இலவசத்தை கொடுத்து கொடுத்து நிறைய சோம்பேறித்தனம் பண்ணி வச்சிட்டாங்க கல்வி மருத்துவம் விவசாயம் இந்த பேசிக் நேட்ஸ்க்கு மட்டும் இலவசம்னு இல்லாம ஊக்கத்தொகையாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் இது என்னுடைய பர்சனலா இருந்தது அது விஜய்ண்ணா பாயிண்ட் ஆஃப் வியூல இவர் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டாக இருந்தது கோபி டைரக்டர் சொன்னது எனக்கு ரொம்ப அப்ப யோசிச்சு பாருங்க இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க ஒரு மாற்றத்தை விரும்பி வந்துட்டாங்க அது துணிச்சலாக சொல்றதுக்கு துணிச்சலாக செய்கிறதுக்கு வந்துட்டாங்க ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே போட்டேன் தலைவா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளிலே போட்டேன் முதலமைச்சர்னு போட்டுட்டு என் வீட்டில் இருக்கு நான் வெளியே தலை என் நண்பன் சொன்னார் வேணாண்டா போடாது அது நாகரிகமாக இருக்காதுன்னு சொன்னதுனால நான் வெளியே போடல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலண்டர் நான் முதலமைச்சர்னு அடிச்சு நான் எல்லாருக்குமே கொடுத்துட்டேன் என்னுடைய சொந்த பந்தத்துக்கு ஸோ அதில் நான் உங்களை விட வச்ச சீனியர் நான் பெருமைப்பட்டுக்கிறேன் ஸோ நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து படத்தில் வச்சு அதை வெளிப்படையாக போட்டு அதை ரொம்ப ட்ரெண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஸோ இதெல்லாம் பேசும்போது ஒரு சின்ன கோபமும் வருது இங்கே பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது கலையும் அரசியலும் இல்லாமல் எந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையும் முழுமையடையாது அரசியல் பேசாதப்பா இது ஆடியோலான்ச்சு அப்படின்னா எப்படி கலை பேசாதப்பா இது பொது பொது இடத்துல கலை பேசாதப்பா அப்படிலாம் கிடையாது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் அவனுடைய முழுமை கலையும் அரசியலும் இல்லாமல் முழுமை அடையாது அப்புறம் எப்படி நாங்கள் அரசியல் பேசாமல் இருக்க முடியும் ஸோ நேற்று பாருங்கள் ஒரு லாக்அப் டெத்தில் செத்து போன அஜித்குமாரோட தம்பிக்காக அவனுடைய நீதிக்காக தமிழக வெற்றி கழக தலைவர் எங்கள் தளபதி விஜய் அவர்கள் போராட்டத்தை வந்து பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட் கிட்டே க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க இதுவரைக்கும் இதுவரைக்கும் எந்த கட்சிகளுக்கும் போடப்படாத கண்டிஷன்கள் கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் காவல்துறை வந்து விதிக்கிறாங்க எனக்கு காவல்துறையை பார்த்தா எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய பாவமாகவும் இருக்கும் கோபமாகவும் வரும் ஏன்னா எந்த கட்சி ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சி தலைவர்கள் தான் அந்த உள்துறை அமைச்சராக இருப்பாங்க அவங்க தான் காவல்துறை கீழே வச்சுருப்பாங்க எடுத்துக்காட்டுக்கு இப்போது எம்ஜி எம்ஜிஆர் கலைஞரையா முதலமைச்சராக இருந்தாங்கன்னா அன்னைக்கு வந்து ஜெயலலிதா வஞ்சிக்கப்படுவாங்க எந்த காவல்துறை அதே காவல்துறை போய் அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணும் என்ன சொ அப்போ காவல்துறை யார் கேட்டு வேலை செய்யுதுங்க காவல்துறைக்கு என்ன என்ன நேர்மை இருக்குது இங்கே இருக்கு இங்கே இருக்கிறதுன்னு நான் கேட்குறேன்

விஜய் அவர்களையும் எங்களுடைய தோழர்களையும் நீங்கள் அடக்கினாலும் மீண்டும் மீண்டும் எழுவோம் நாங்கள் மக்களுக்காக மண்ணுக்காக உழைக்க வருவோம் என்பதை கூறி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன் போராட்டம் பண்ணி மக்களுக்காக மண்ணுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி இல்ல விடுதலை கருத்துக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் நீங்க எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க உங்களும் நீங்களும் எங்களோடு சேர்ந்து கைகோர்த்து வந்தால் ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கான மாற்றத்தை எங்கள் தலைவர் தமிழக வெட்டுக்கழக தலைவர் தளபதி விஜய் கொடுப்பார் என்று கேட்டுக்கொண்டு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விரைபடுகிறேன் நல்லதையே நினைப்போம் நல்லதையே விதைப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம் யாவும் அறிவான் படக்குழுவை வாழ்த்திய சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றி